கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு போலந்து நாட்டிற்கு வில்லியம் பிளிஸ்டர் என்ற ஒரு போதகர் சென்று அங்குள்ள ஒருவருக்கு பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்தார். அவர் அதை வாசித்து பார்த்துவிட்டு இன்னும் அதிகம் அதிகமாய் வாசிக்க ஆரம்பித்தார். அவர் வாசித்துவிட்டு மற்றொருவருக்கு கொடுத்தார். மற்றொருவரும் வாசித்துவிட்டு மற்றவருக்கு கொடுத்தார். அந்த வேதத்தின் மகத்துவம் அவர்களுக்கு மிகவும் பிடித்ததாக இருந்ததுனால அவர்கள் எல்லாரும் அந்த ஒரே ஒரு வேதாகமத்தை வைத்துக் கொண்டு இருநூறு பேர் கூடி அமர்ந்து ஒருவர் வாசிக்க மற்றவர்கள் எல்லாம் கேட்டுக்கொள்ள இப்படியாக தினமும் பொழுதுபோக்க ஆரம்பித்தார்கள். ஐந்து வருடம் கழித்து அந்த இடத்திலே ஒரு மிகப்பெரிய திருச்சபை உருவாகி இருந்தது. அந்த திருச்சபையிலே பிரசங்கிக்கும்படிக்கு இந்த மைக்கேல் பிளிஸ்டர் மீண்டும் அங்கு போனார். நான் கொடுத்த அந்த வேதாகமத்தை எத்தனை பேர் வாசித்தீர்கள் என்று சொன்னார். நான் கொடுத்த அந்த வேதாகமத்தை எத்தனை பேர் வாசித்தீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், போலந்து நாட்டில் உள்ள இந்த தீவில் உள்ள அனைவருமே இப்பொழுது கிறிஸ்தவர்களாக மாறியிருக்கிறோம். எங்களுக்குள்ளே ஆரம்பிக்கப்பட்ட அந்த திருச்சபை இன்றைக்கு வளர்ந்து பெருகி கனி கொடுக்கும் திருச்சபையாக நிற்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது உங்களில் எத்தனை பேருக்கு வேதாகம வசனங்கள் மனப்பாடமாக தெரியும் என்று சொல்லி கேட்டார். உடனே ஒருவர் எழுந்திருந்து, வேதாகம வசனத்தை கேட்கிறீர்களா அல்லது அதிகாரத்தை கேட்கிறீர்களா என்று சொல்லி சொன்னார். என்னது, அதிகாரத்தை படித்திருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டார். அதிகாரம் மட்டுமல்ல, வேதாகமத்தின் புத்தகங்களை மனப்பாடம் பண்ணினவர்களே இங்கே இருக்கிறார்கள். வேண்டுமானால் ஒரு சங்கீதத்தையோ சுவிசேஷ புத்தகத்தையோ இப்பொழுது மனப்பாடமாக சொல்லுகிறவரை அழைக்கட்டுமா என்று சொல்லி கேட்டார். வேறு ஆச்சரியத்தோடு, அப்படியானால் இந்த வேதத்தை நீங்கள் எவ்வளவு அதிகமாக நேசித்திருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். அநேக வருடங்களாய் தடைப்பட்டிருந்த ஒரு தேசத்துக்குள்ளே ஒரே ஒரு வேதாகமம் சென்று அந்த அநேகரை கர்த்தருக்கு நேராய் வழி நடத்தி இருக்கிறது. அதை வாசிப்பது மட்டுமல்ல, வாசித்து தியானித்து ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கே அநேகர் இருக்கின்றார்கள். அப்படியானால் கர்த்தருடைய கிரியை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று சொல்லி அவர் வியந்தார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி அஞ்சு, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி எட்டு, உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்குள்ளே என் கண்கள் விழித்துக் கொள்ளும். நாம் கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நாம் இன்றைக்கு வாஞ்சையோடு அதிகாலையிலே கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்றோமா? அதிலே மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. நாம் அனுதினம் நடக்க வேண்டிய வழியை எனக்கு போதித்து நடத்துகிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். எனவே நமக்கு சமாதானத்தை தருகிற கர்த்தருடைய வசனங்களை வாசிப்போம், நேசிப்போம். அதனை மிகுந்த பலன்களை பெற்றவர்களாய் நாம் வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.